இந்த உம்மத்தில் தோன்றிய பல்வேறுபட்ட மார்க்க அறிஞர்கள் சின்ன சின்ன வார்த்தைகளூடாக சமுதாயத்துக்கு பொன் போன்ற பல கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். மார்க்கத்தின் சகல துறை சம்பந்தமாகவும் பேசிய எழுதிய முக்கியமான அறிஞர்களில் ஒருவர்தான் இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்களாவார்கள். அவருடைய ஒரு வார்த்தை எமக்கு மிகப்பெரிய படிப்பினையை தரக்கூடியதாக அமைகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஆசி அல் ஹாயிஃப், அச்சத்தோடு பயத்தோடு பாவம் செய்கிறவன். பாவம் செய்கிறான், ஆனால் அந்த பாவத்தை பற்றிய கவலையும் பயமும் அவனுக்கு இருக்கிறது. அவன் ஹைரும் மினல் ஆபிதில் முத்தகப்பிர், பெருமை அடிக்கக்கூடிய இவ்வணக்கவாளியை விட சிறந்தவன் என்று சொல்கிறார்கள். அதாவது சமுதாயத்தில் ஒருவன் இருக்கிறான், அவன் குற்றச் செயல்கள் செய்கிறான், பாவம் செய்கிறான். ஆனால் அவன் பாவம் செய்கிற போதும் அவனுக்கு அல்லாஹ் மீதான பயம் இருக்கிறது. ஆனால் அவனுடைய பலகீனமோ அவனுடைய மனோ இச்சையோ பழக்கப்பட்டு போன அம்சமோ அவனை அந்த பாவத்திலிருந்து விட முடியாமல் த இழுத்து கொண்டிருக்கிறது. இதே நேரம் இன்னொருவர் இபாதத் செய்கிறார், நிறையவே வணக்கம் செய்கிறார். ஆனால் என்ன பார்த்தீங்களா, நான் தஹஜ்ஜத் தவற விடுறதில்லை, சலவாத்து தவற விடுறதில்லை, சுன்னத்து தொழுகை எனக்கு மிஸ் ஆகிறதே இல்லை, இந்த மாதிரி ஒரு கோணத்தில் இருக்கிறார். தன்னுடைய வணக்கத்தை பற்றி தானே பெருமைப்படக்கூடிய மனநிலையில் இருக்கிறார். இவரை பொறுத்தளவில் இவர் தன்னை பற்றி ஒரு உயர்ந்த மதிப்பீடு வைத்து கொண்டிருக்கிறார். இப்படியான ஒருவரை விட வணக்கம் செய்து கொண்டு பெருமை அடிக்கிறவரை விட, அவ வணக்கம் சம்பந்தமான பெருமையாகவும் இருக்கலாம், அல்லது வணக்கம் செய்கிறார், இபாதத்தாளி ஆகிறார், ஆனால் ஆணவம் கொண்ட விதமாக அவர் நடக்கிறார் என்கிற நிலையில் இருந்தாலும் இவரை விட குற்றம் செய்து அல்லாஹ்வை அஞ்சக்கூ அஞ் பயந்து கொண்டு குற்றம் செய்யக்கூடிய ஒருவன் சிறந்தவன் என்கிற கருத்தை சொல்கிறார்கள். இதனுடைய அர்த்தம் குற்றம் செய்யலாம் என்பதல்ல, இரண்டையும் ஒப்பீடு செய்கிறார்கள். இபாதத் செய்து கொண்டு பெரிய பெருமையாக இருக்கக்கூடியவனை விட பாவம் செய்து கொண்டு பயத்தோடு இருக்கக்கூடியவன் சிறந்தவன் என்கிற நிலைப்பாட்டை சொல்லி காட்டுகிறார்கள். இதில் நாம் பெற வேண்டிய படிப்பினை, நாம் வணக்கம் செய்கிறவர்களாகவும் ஆணவம் கொள்கிறவர்களாகவும் பெருமை கொள்கிறவர்களாகவும் எங்களுடைய வணக்கத்தை அடுத்தவர்களுடைய வணக்கத்தை விட ஒப்பிட்டு பார்த்து எங்களை நாங்களே மெச்சிக்கொள்கிற ஒரு நிலைக்கு நாங்கள் வந்துவிடக்கூடாது என்கிறதுக்காக இந்த குறிப்பை சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புள்ள தோழர்களே, ஆணவம் பெருமை போன்ற மனநிலையிலிருந்து நான் சுத்தமானவன் நான் சுத்தமானவன் என்கிற சிந்தனை போக்கிலிருந்து அவரை விட நான் நல்லவன் என்கிற ஒரு மனநிலையிலிருந்து நாம் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.